வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Pandya வந்து நிச்சயமாக வந்து திருந்த மாட்டார். ஸோ எனக்கு வந்து மும்பை இந்தியன்ஸில் ஆடுறதுக்கு விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. Hardik Pandyaவை கேப்டன் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு rohit sharmaவை திரும்ப கேப்டனாக வந்து கொண்டு வரணும் அப்படின்னு தான் பலரும் பார்த்தீங்கன்னா வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் மும்பை மேனேஜ்மெண்ட்டும் இதை பற்றி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மேட்ச் வந்து முடிஞ்ச உடனே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கிட்ட மும்பை தோத்த உடனே பார்த்தீங்கன்னா மும்பை மேனேஜ்மெண்ட் உரிமையாளர்கள் மலிங்கா, பொலாடு இவங்க எல்லாருமே வந்து ரோஹித் கூட வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. அநேகமாக வந்து இன்னும் ஒரு கேம்ஸ் வந்து பார்ப்பாங்க. அதுலேயும் வந்து Pandya வந்து டீமை நல்லபடியாக கொண்டு போகலை அப்படின்னா திரும்ப வந்து ரோஹிட்டே கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போதைக்கு வந்து வந்திருக்காங்க. இன்னொரு புறம் சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா முதல் 2 கேமில் வந்து ஆடலை. இன்னும் ஒரு சில போட்டிகளில் அவர் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து தேசிய cricket அகாடமி அவருக்கு வந்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கல. அதெல்லாம் கொடுத்த பிறகு தான் அவர் அணிக்கு வந்து இணைவார். அந்த வகையில் வந்து முதல் பாதி சீசனை சூரியகுமார் யாதவ் தவற விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸ்கை இல்லாதது வந்து இப்போதைக்கு மும்பைக்கு வந்து பெரிய ஒரு சிக்கல். ஸ்கை மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னா ஒருவேளை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து மும்பை வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக வந்து இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, Pandya எப்போதுமே வந்து கொஞ்சம் ஆட்டிடியூட் வந்து காட்டுவார். அதுலேயும் வந்து இப்போ திரும்ப வந்து அவர் வந்து கேப்டனாக நியமிச்சது இருந்து அவர் வந்து கொஞ்சம் ஓவராக தான் வந்து போயிட்டு இருக்காரு. rohit sharma மட்டும் இல்லை அப்படின்னா என்னன்னா Pandyaவுக்கு இந்த ஒரு உயரத்துக்கு Pandya வந்திருக்கவே முடியாது. Pandya வந்து தூக்கி விட்டதே வந்து rohit sharma தான். அதை வந்து அவர் வந்து மறந்துட்டாரு. அவர் இனிமேல் வந்து திருந்துவார் அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. தொடர்ந்து வந்து rohit sharma, Bumrah போன்ற பிளேயர்ஸை வந்து இன்சல்ட் பண்ற மாதிரியான விஷயங்களை தான் அவர் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. பும்ராவை ரோஹித் வந்து என்னைக்குமே அந்த பவர் பிளே தாண்டி அவரெல்லாம் பயன்படுத்துனது கிடையாது. பவர் பிளேல ஃபர்ஸ்ட் ஓவரே பும்ரா கிட்ட தான் கொடுப்பாரு. ஆனால் Pandya வந்து அப்படி பண்ண மாட்டாரு. ரோஹிட்டுக்கும் சரியான ஒரு மரியாதை வந்து கொடுக்க மாட்டாரு. ஸோ Pandya தலைமைக்கு கீழே ஆடுறதுக்கு எனக்கு வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஸ்கை வந்து பேசியிருக்காரு. நன்றி.